Hi guys, வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியான முறையில் எப்படி chicken gravy செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாகவும் அண்ட் சிம்பிளாகவும் இருக்கும். இப்போது நான் ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே ஆயில் போட்டிருக்கேன். அதில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்தோடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு இஞ்சி பூண்டை தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு பெரிய ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஜூஸினஸ் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவியுமே நம்மளுக்கு வந்து திக்னஸ் வந்து கொடுக்கும். அது நல்லா கொஞ்சம் சுண்டின பிறகு நம்ம ஆஃப் கேஜி கிச்சன் சிக்கனை நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அந்த தக்காளி சாஸும் அந்த நம்ம சிக்க கிச் சிக்கனில் வந்து இறங்குச்சு அப்படின்னா ரொம்பவே ஃப்ளேவர் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். ரொம்பவும் காரமும் இருக்காது, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். அதுவுமே வீட்டில் அரைச்சது தான். இதை ஆட் பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் நான் வந்து chicken masala வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா நம்ம கோட் பண்ண பிறகு கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தேங்காய் பேஸ்ட்டில் தேங்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் ரெண்டு மூணு முந்திரி பருப்பு இதையும் நல்லா அரைச்சிட்டு அதோட நல்லா கிரேவியில் போட்டு நல்லா வந்து கோட் பண்ணிக்கணும். நல்லா கோட் பண்ணி அதுவும் நல்லாமே ஊறணும். இதை ஊறின பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிக்கிட்டு நல்லா குக்கரை வந்து நம்ம லிட் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வெயிட் போட்டுற வேண்டியதான். வெயிட் போட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தால் போதும், நம்மளோட chicken gravy வந்து ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே அதோட ப்ரெஷர் எல்லாமே அடங்கின பிறகு நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு chicken நல்லாவே வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா, கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட chicken gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்லேயே போதும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.